Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka பாதுகாப்பு அமைச்சின் இணையதள விவகாரம் தீவிரமடையும் விசாரணை. இலங்கையில் கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம் நடக்கும், அனுர உறுதி. அரசாங்கம் முன்னெடுக்கும் சீர்திருத்தங்களால் கல்விக்கு எதிர்காலம் இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் எச்சரிக்கை. இலங்கையில் வைரஸ் நோய்கள் பரவும் தீவிரம், பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கோரிக்கை. மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்காக டெல்லி செல்ல உள்ள விஜய், பாதுகாப்பு வழங்குமாறும் கோரிக்கை. நோபல் பரிசை வேறொருவரிடம் பகிர முடியாது, வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் கருத்துக்கு எதிர்ப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை சுதந்திர நாளை கரிநாளாக வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் நடைபெறவுள்ள பேரணிக்கு வலு சேர்க்குமாறு தாயக செயலணி அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தாயக செயலணி அமைப்பினர் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர்.
வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கப் போயிருக்கின்ற சுதந்திர தினத்திற்கு எதிராக அதாவது சுதந்திர தினத்தின் அன்று கரிநாளாக ஆக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய நாள் எங்களுக்கு சுதந்திரம் கிடைப்பது என்பதை நாங்கள் தெளிவூட்டுவதற்காகவும், நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்ல அரசாங்கத்துக்கு துரோகம் இழைப்பதற்காக அல்ல, கடந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கங்கள் எங்களை கைவிடக்கூடாது என்பதை உலக சர்வதேசத்துக்கு எடுத்து சொல்வதற்காக நாங்கள் இந்த போராட்டத்திற்கு அனைத்து பல்கலைக்கழக மாணவர், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அனைத்து சங்கங்கள், அனைத்து ஊடகவியலாளர் அனைவரையுமே நாங்கள் வர சொல்லியிருக்கிறோம். அரசியல்வாதிகளையும் வர சொல்லியிருக்கிறோம். கடந்த காலங்களை விட நிகழ்காலத்தின் அரசியலை பற்றி சில வார்த்தைகளை நான் கூறணும் என்று நினைக்கிறேன். இன்றைய அரசியலினுடைய நோக்கம், இன்றைய அரசியலிலே நாங்கள் பல வியூகங்களை மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வியூகங்கள் ரீதியாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் உண்மையிலேயே இன்றைக்கு இலங்கையிலே பல மாற்றங்கள், அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்கின்ற உலக அரசியலை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், உலக அரசியலிலே இன்று அமெரிக்காவினுடைய நகர்வு என்பது வித்தியாசமாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஜூலி டாங் அவர்கள் வந்து இன்று இலங்கையிலிருந்து இலங்கைக்கான தூதுவர், அமெரிக்காவுடைய தூதுவர் இன்று வெளியேற காத்திருக்கின்றது. அதை தொடர்ந்து எங்களுடைய, உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அடுத்த தூதுவர் இங்கே இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார். அடுத்த தூதுவருடைய நோக்கம் அமெரிக்காவுடைய மக்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கின்ற ஒரு கூகுள் ஒரு சுற்றுச்சூழல் அரசியலுக்குள்ளால் நகர்த்துவதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாங்கள் கடந்த அரசாங்கங்களோடு இணைஞ்சு நடந்து கொண்டிருந்த பொழுதும் இப்போதும் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய நகர்வு தவறான முறையிலே நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளம் வெளித்தரப்பினரின் ஊடுருவலுக்கு உள்ளானமை தொடர்பில் Sri Lanka குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
Sri Lanka காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த உத்தியோகபூர்வ இணையதளம் பல சந்தர்ப்பங்களில் வெளித்தரப்பினரின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றமை அவதானிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினையை சீர் செய்வதற்காக இலங்கை கணனி அவசர தயார்நிலை பிரிவு மற்றும் இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையம் ஆகியவற்றின் ஊடாக தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதற்கிடையில் இணையதளத்தில் உள்ள அரசு இலச்சனையில் தெளிவற்ற தன்மை காணப்பட்டமை அவதானிக்கப்பட்டது. இதனை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைய அமைச்சின் செயலாளர் கடந்த 9ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டிற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் மட்டத்திலும் உள் விசாரணையொன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெற்றோருக்கு சுமையினையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும் கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். பொய் பிரசாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டுக்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்துக்கு பின்னர் இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசு தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தி வருகின்றது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளை அடையாளப்படுத்தும் வகையில் வீடொன்றுக்கு அடிக்கல் நாட்டிய ஜனாதிபதி அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பயனாளிகளுக்கு காசோலிகளை வழங்கும் நிகழ்விலும் இணைந்து கொண்டார். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பிரதேச மக்கள் பிரதிநிதிகள், அனுராதபுர மாவட்ட செயலாளர் ரஞ்சித் விமலசூரிய, பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
காலநிலை சீரின்மையால் ஏற்பட்ட கடற்கொந்தளிப்பின் காரணமாக யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை தும்பளை கிழக்கு பகுதியில் உள்ள மூர்க்கம் கடற்கரையில் அமைக்கப்பட்ட சிறுவர் பூங்கா, கான்கிரீட் வீதி, சீமந்து இருக்கைகள், நடைபாதை உள்ளிட்ட நிரந்தர கட்டுமானங்கள் அத்தனையும் கடற்கொந்தளிப்பில் அழிவடைந்துள்ளன. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக மண் அரிப்பு ஏற்படும் பட்சத்தில் கடல் நீர் ஊர்மனைக்குள் உட்புகும் பேராபத்து உள்ளதாகவும், அவ்வாறு நடந்தால் அயலில் உள்ள ஒரு கிராமமே பெரிதும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படலாம் என பிரதேசவாசிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் பருத்தித்துறை நகர பிதா வின்சென்ட் டி பால் டக்ளஸ் போல் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து நிலைமைகளை பார்வையிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் திணைக்கள பொறுப்பு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்.
இலங்கையில் வைரஸ் நோய்கள் பரவுவதில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இன்ஃபுளுன்சா ஏ, பி மற்றும் இன்ஃபுளுன்சா அல்லாத வைரஸ் நோய்களின் பரவலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவமனையின் தொற்றுநோய் நிபுணர் KVC Janaka குறிப்பிட்டுள்ளார். இதே நேரத்தில் கொழும்பு மாவட்டத்தில் சிக்குன்குனியா நோயாளிகளின் அதிகரிப்பு பதிவாகி வருவதாக தொற்றுநோய் நிபுணர் KVC Janaka தெரிவித்துள்ளார். ஆண்டின் கடந்த 9 நாட்களில் பதிவான டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை 2170 ஆகும். 41 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளில் டெங்கு அபாய நிலைமை நிலவுவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் பிரஷீலா சமரவீர மேலும் தெரிவித்துள்ளார்.
உரிம சிக்கல்கள் காரணமாக நாட்டில் உள்ள தனியார் மருந்தகங்களில் அரைவாசிக்கும் அதிகமானவை மூடப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள மொத்த தனியார் மருந்தகங்களில் சுமார் 55% இந்த உரிம சிக்கல் காரணமாக மூடப்படும் அபாயத்தில் உள்ளன. இது தொடர்பாக நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுமாறு சுகாதார அமைச்சின் அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சிடமிருந்து முறையான தீர்வுகளை எதிர்பார்த்து பல கோரிக்கைகளை விடுத்தும் இதுவரை எந்தவொரு சாதகமான பதிலோ அல்லது நிவாரணமோ கிடைக்கவில்லை என அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சந்திக்க கங்கந்த அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.
கல்வி மறுசீரமைப்பு என்பது கல்வியில் ஆபாசத்தை புகுத்துவது அல்ல என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். களுத்துறை மத்துகம பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
தாய் மற்றும் சேய் இறப்பு விகிதங்கள், குடிமக்களின் ஆயுட்காலம் அதிகரிப்பு என அனைத்தும் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் இலவச கல்வியின் காரணமாகவே முன்னேற்றம் கண்டதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இலவச கல்வியை கொண்டு வருவதற்கு CWW கன்னங்கரவுக்கு பெரும் போராட்டமே நடத்த வேண்டிய தேவை இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரபு வர்க்கமும் முதலாளித்துவ வர்க்கமும் இலவச கல்வியை எதிர்த்த போதும் அந்த தடைகளை பொருட்படுத்தாமல் இலவச கல்வி நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இலவச கல்வியை வலுப்படுத்தி அதனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலவச கல்வியை தொடர்ந்து வரும் 41 லட்சம் பிள்ளைகளும் இதற்கான உரிமையை பெற வேண்டும். இலங்கையின் அடையாளம், நாகரிகம் மற்றும் கலாசாரத்தை பாதுகாத்துக் கொண்டு இந்த கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் தற்போது முன்னெடுக்கப்படும் கல்வி சீர்திருத்தங்களால் கல்விக்கு எதிர்காலம் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன சமகி வனிதா பலவேகவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் உரிய நியமன கடிதம் வழங்கப்பட்டதுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இதில் இணைந்து கொண்டார். இலங்கையில் கடந்த 2025ஆம் ஆண்டில் நுகர்வோர் விவகார அதிகார சபையால் 1540 நுகர்வோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது.
Sri Lanka நுகர்வோர் அதிகார சபையின் வரலாற்றில் ஒரு வருட காலத்தில் நடத்தப்பட்ட அதிகூடிய எண்ணிக்கையிலான நிகழ்ச்சிகள் இதுவென அந்த அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிகழ்ச்சிகள் நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அதிகார சபையின் அதிகாரிகள் 1,20,000த்திற்கும் அதிகமான மக்களை நேரடியாக சந்தித்து விழிப்புணர்வூட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்கு மேலதிகமாக மின்னணு, டிஜிட்டல் மற்றும் அச்சு ஊடகங்கள் வாயிலாக நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்களுக்கு விழிப்புணர்வூட்டும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த 2026ஆம் ஆண்டிலும் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் வர்த்தக சமூகத்தை இலக்காக கொண்டு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேலும் விரிவுபடுத்த அதிகார சபை திட்டமிட்டுள்ளது.
கரூர் பெரும் துயரம் தொடர்பான மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்காக நாளை காலை 7 மணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் டெல்லிக்கு பயணம் செய்யவுள்ளார்.
சென்னை விமான நிலையத்திலிருந்து நாளை காலை 7 மணிக்கு விமானம் மூலமாக விஜய் டெல்லி புறப்படவுள்ளார். கடந்த 6ஆம் தேதி அழைப்பாணை அனுப்பிய நிலையில் டெல்லி மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்திற்கு நாளை காலை 11 மணிக்கு விஜய் முன்னிலையாக உள்ளார். மேலும் கரூர் பெருந்துயரம் தொடர்பாக விசாரணைக்காக டெல்லி செல்லும் விஜய்க்கு பாதுகாப்பு வழங்குமாறு டெல்லி காவல்துறைக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் நாளை டெல்லி செல்லும் நிலையில் டெல்லி காவல்துறைக்கு மின்னஞ்சல் மூலமாக தவெக கடிதம் எழுதியுள்ளது. தவெக தலைவர் விஜய்க்கு பாதுகாப்பு வழங்குமாறு டெல்லி காவல்துறைக்கு தவெக நிர்வாகி நிர்மல்குமார் மின்னஞ்சல் மூலமாக கடிதம் அனுப்பியுள்ளார்.
ஈரானில் நிலவுகின்ற அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து லண்டனில் உள்ள ஈரான் தூதரகத்துக்கு முன்பாக நூற்றுக்கணக்கானோர் திரண்டு பாரிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதன்பொழுது போராட்டக்காரர் ஒருவர் தூதரகத்தின் மேல் தளத்தில் ஏறி ஈரான் தேசிய கொடியை கிழித்தெறிந்ததால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மேற்கு லண்டனில் உள்ள ஈரான் தூதரகத்திற்கு முன்பாக சனிக்கிழமை திரண்ட போராட்டக்காரர்கள் ஈரான் அரசாங்கத்திற்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியதுடன் கொடிகளையும் ஏந்தியிருந்தனர். இதன்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அவசர பிரிவு ஊழியர் மீது தாக்குதல் நடத்தியமை மற்றும் அத்துமீறி நுழைந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் 1979ஆம் ஆண்டு ஈரானில் புரட்சியின் போது வெளியேற்றப்பட்ட ஈரானின் கடைசி மன்னரான முகமது ரேசா ஷா பஹ்லவியின் மகன் ரேசா பஹ்லவியின் படங்களை தாங்கியிருந்தனர். ஈரானில் பாதுகாப்பு படையினரால் போராட்டக்காரர்கள் கொல்லப்படுவதற்கு பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் மற்றும் ஜெர்மன் ஜனாதிபதி ஃபிரெட்ரிக் மெர்ஸ் ஆகியோர் தமது கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர்.
நோபல் பரிசு ஒருவருக்கு வழங்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் அது அவருடையது தான் என இந்த பரிசை பெற்ற வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மச்சாடோவுக்கு நோபல் பரிசு அமைப்பு பதிலளித்துள்ளது.
அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ஆசைப்பட்டு தான் 8 போர்களை நிறுத்திவிட்டேன் என்று அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் கூறிக்கொண்டாலும் 2025ஆம் ஆண்டுக்கான பரிசு அவருக்கு வழங்கப்படவில்லை. இருந்தாலும் அமைதிக்கான நோபல் பரிசு குறித்து ட்ரம்ப் தொடர்ந்து புலம்பி வருகின்றார். 8 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தேன் எனவும் தன்னை விட வேறு யாராவது அதற்கு தகுதியானவர்கள் என தன்னால் நினைத்துக்கூட பார்க்க முடியவில்லை எனவும் சில தினங்களுக்கு முன் அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் கூறியுள்ளார். வேறு யாரும் போர்களை முடிவுக்கு கொண்டு வரவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மட்ரோ அமெரிக்க படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவரும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவருமான மரியா கொர்னா மச்சாடோ எனக்கு கிடைத்த நோபல் பரிசை ட்ரம்புடன் பகிர்ந்து கொள்கிறேன் என தெரிவித்திருந்தார். நோபல் பரிசு ஒருவருக்கு வழங்கப்பட்டுவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அது அவருடையது தான் என நோபல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அதை மற்றவர்களுக்கு தரவோ பகிரவோ ரத்து செய்யவோ முடியாது. இந்த முடிவு இறுதியானது மற்றும் எல்லா காலத்திற்கும் பொருந்தும் எனவும் நோபல் பரிசை ஒருவரிடமிருந்து பறிக்க சட்டப்படி இடமில்லை எனவும் நோபல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka பாதுகாப்பு அமைச்சின் இணையதள விவகாரம் தீவிரமடையும் விசாரணை. இலங்கையில் கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம் நடக்கும், அனுர உறுதி.
அரசாங்கம் முன்னெடுக்கும் சீர்திருத்தங்களால் கல்விக்கு எதிர்காலம் இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் எச்சரிக்கை. இலங்கையில் வைரஸ் நோய்கள் பரவும் தீவிரம், பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கோரிக்கை. மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்காக டெல்லி செல்ல உள்ள விஜய், பாதுகாப்பு வழங்குமாறும் கோரிக்கை. நோபல் பரிசை வேறொருவரிடம் பகிர முடியாது, வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் கருத்துக்கு எதிர்ப்பு.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.